வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய கேள்வி லக்னங்களா பார்த்துட்டு வரோம் இல்லையா, அந்த வகையில துலாம் லக்னம் வாழ்க்கையில வெற்றி பெற ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
துலாம் லக்னம் முதல்ல செலவு பண்ணணும். 4 பேர் கூட வெளியே போகிறாங்க. இப்போ துலாம் லக்னக்காரர்கள் யாருன்னா பார்த்தா டக்குன்னு கோவப்படக்கூடாது. சார் நான் வந்து செலவு செய்கிறாள்னு. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் செலவு விரையாதிபதி குருலாம் பார்க்கணும். நம்ம பொதுவான ஒரு விஷயத்தை தான் லக்னத்தை வைத்து பேசுகிறோம். சனி உச்சமான இடத்துல லக்னம், நீதி நேர்மன் நியாயம் தர்மம், நான் இப்படி தான், எனக்கு ஒரு ரூல்ஸு, நான் பிடிச்சத முயலுக்கு 3 காலம் நீங்கள் இருப்பீங்க. அது உங்களுடைய இயல்பான குணங்கள். செலவு செய்வதில் கொஞ்சம் இரக்கம், கருணை இதெல்லாம் வேணும். ரொம்ப பணத்து மேலே ஒரு கணக்கு இருக்கக்கூடாது. கணக்கு என்றைக்குமே தோற்று போயிடும். கணக்குக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. துலாம் லக்னக்காரர்கள் நீதி நேர்மைக்கு நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். கிட்னி ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு அதிகமாக வருவதை நம்ம அதிகமாக பார்க்குறோம். வீட்டில் வேலை செய்பவர்களை தயவு செய்து இந்த துலாம் லக்னக்காரர்கள் மட்டும் துன்புறுத்திடாதீங்க. அது உங்களுடைய வேலையில் உங்களை டீ ப்ரொமோஷன் ஆக்கி விட்டுரும். என்ன சார் வேலை செய்கிறவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் தானே? அந்த துலாம் லக்னத்துக்கும் வேலையாட்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. சனி உச்சமான இடம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா உங்கள் வீட்டில் வேலை செய்கிற டிரைவரு, வீட்டில் வேலை செய்கிற குக்மேனு யாருக்கா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு உடை ஆடை எடுத்து கொடுங்க. அடி தும்சம், உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் அடித்து உங்களை மேலே தூக்கிடும். லக்னாதிபதி சுக்கிரன் 6லே உச்சம். இந்த துலா லக்னம் டாக்டர் படிங்க, தயவு செஞ்சு டிஃபார்மு, இந்த மெடிக்கலு, டாக்டரு, சமூக சேவை, அறநிலைத்துறை, HRNC department, சமூகத்தை நோக்கி நீங்கள் பயணப்படும் பொழுதெல்லாம் இந்த துலாம் லக்னம் வெற்றி அடையும். ஆனால் இந்த துலாம் லக்னம் என்ன பண்ணணும்னா, நான் ஏன் சமூகத்துக்கு பண்ணணும், இந்த சமூகம் எனக்குன்னா திருப்பி தரும் கேட்கும். ஒரு மனிதனுடைய கர்மம் என்னென்னா, என்ன பண்ணக்கூடாதோ அதை பண்ணுவாங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ண மாட்டாங்க. இந்த துலாம் லக்னம் செய்வதும் அப்படிதான். துலா லக்னனாலே வெளிநாடு போகணும். துலா லக்னனாலே என்ன பண்ணணும்? துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்துட்டா வெளிநாடு போகணும், ஜாலியாக இருக்கணும், சொகுசாக இருக்கணும், சொகுசாக சுற்றணும். ஆனால் அதுலேயும் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. துலாம் லக்னம் வெளிநாடு ஆராய்ச்சி மனப்பான்மை ஜாஸ்தி இருக்கும், தேடுதல் ஜாஸ்தி இருக்கும், புதையல் ஜாஸ்தி இருக்கும், லாட்ரி மோகம், ஷேர் மார்க்கெட் மோகம்லாம் இந்த துலா லக்னத்துக்கு அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ப்ளஸ் சனி அமைந்த நிலைமையை வைத்து நாம் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கலாம். பொதுவான கருத்து, துலாம் லக்னம் என்றால் வெளிநாடுக்கு நிச்சயமாக கடல் கடந்து வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் போயிட்டு வந்துடுவாங்க. அட்லீஸ்ட் டூரிஸ்ட் விசா வச்சு போவாங்க. அதிகமாக வருஷத்துக்கு வெக்கேஷ்னல் டூர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் போகிறேன்னா அது துலா லக்னம் தான். ஏன்னா லக்னாதிபதி 12ல் நீச்சம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் துலாம் லக்னங்கள் எது செஞ்சாலும் அந்த கலை, அழகு, ஒரு விஷயத்தை வாங்குறாங்க, ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா அதை அழகு பார்ப்பாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். துலாம் லக்னக்காரர்கள் நிச்சயமாக சமூகத்தை நோக்கி பயணப்படுறங்க. கோவிலுக்கு போங்க. கோவிலில் வந்து சாமி கும்பிடவே கும்பிடாதீங்க.
அங்கே சாமி கும்பிடுறதுக்கு நிறைய பேர் வராங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா வித்தியாசமாக அங்கே உங்களுடைய உழவார பணி செய்யுங்க. குப்பையை எடுத்து போடுங்க. சார், நான் குப்பையை எடுத்து போடுறதுன்னா இப்போ நான்லாம் வந்து உண்மையிலே எனக்கு வேலையே அதுதான். என் கூட இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தர் சொல்லுவார், சார் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார் பப்ளிக்கில் அப்படின்னு சொல்லுவார். அது இயல்பாகவே நம்ம ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். நம்ம போனால் நம்ம கை சும்மா இருக்காது. நம்ம இயல்பாகவே அப்படி தான். காரணம் என்னென்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு திருப்பி கிடைக்கும், அவ்வளோதான். இங்கே ஜாதகம், ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி தாண்டி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கு. என்னென்னா, நீ எதை கொடுக்கிறாயோ அதை பெறுவாய். அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த துலா லக்னக்காரர்கள் கொடுத்து பழக வேண்டும். அவன் கொடுத்து வச்சோம்பா அப்படின்னு சொல்கிறது என்ன விஷயம்? கொடுத்து வச்சோன்னா அவன் ஏற்கனவே கொடுத்து வைத்துள்ளான். கொடுத்து வைத்ததை தான் திருப்பி வாங்குறான். அவங்ககிட்ட 100 ரூபா கொடுத்துருக்கா, நம்ம மறுபடியும் 100 ரூபா வேணா வாங்கிக்கிறான். கட்டி கொடுத்து வச்சாங்கன்னா டக்குன்னு அவன் வந்து 100 ரூபா லாட்ரி அடிச்சிடாது. கொடுக்காதவனுக்கு வந்து திருப்பி கிடைக்காது இல்லையா? ஸோ இந்த துலா லக்னக்காரர்கள் கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும்? சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும். சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும்னு என்ன கொடுக்க வேண்டும்? மருத்துவத்தை கொடுக்க வேண்டும். இல்லைன்னா நீதிபதியாக ஆக வேண்டும். மருத்துவத்தையோ இல்லைன்னா இந்த சமூகத்துக்கு நீதி வழங்குவதிலையோ இந்த துலா லக்னக்காரர்கள் தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பழைய நாட்டாமக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா துலா லக்னக்காரர்களாக இருப்பாங்க. செக் பண்ணிக்கங்க, ஊரில் நாட்டாமக்காரர், ஊரில் வந்து பஞ்சாயத்துக்காரெல்லாம் துலா லக்னம் தான். ஏன்? சனி உச்சமான இடத்துல லக்னம் அமைஞ்சா அவங்க தான் நீதிபதி. அவங்களுடைய ஜாதகத்தில் சனி நல்லா வலுவான நிலையில் இருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே நீதிபதியாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும். கணக்கு பார்க்காத கொடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். கொடுப்பதற்காகவே பிறந்த லக்னம் துலாம் லக்னம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அருமையான தகவல் சார். துலாம் லக்னம் என்ன கொடுத்து என்ன பெறணும் அப்படின்னு தெளிவா சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி மேடம்.